பலமுறை சொல்லிட்டோம், நீங்க விஜயை திட்ட திட்ட உங்களோட வாக்குகளை நீங்க இழந்துகிட்டே வர்றீங்க. ஏன்னா உங்களுக்கு சுத்தமா புரிய மாட்டேங்குது. முப்பத்தாறு லட்சம் வாக்குகள் வச்சிருக்கக்கூடிய நீங்க முப்பத்தாறு லட்சத்துல நின்னாலும் பிரச்சனை இல்லை, முப்பத்தாறு லட்சத்தை தாண்டிட்டாலும் பிரச்சனை இல்லை. ஆனா முப்பத்தாறு லட்சத்துக்கு கீழே போனீங்கன்னா அது எவ்வளவு பெரிய அவமானம், எவ்வளவு பெரிய பின்னடைவு. அது உங்களுக்கு மட்டும் இல்லை, ஏன்னா நீங்க ஜாலியா வந்து அண்டர் கிரவுண்ட் டீலிங் போட்டுட்டு அமௌண்ட்டை வாங்கிட்டு வீட்டுல போய் படுத்துக்குவீங்க. ஆனா உங்களை நம்பி வாக்களிச்ச அத்தனை லட்சம் இளைஞர்களுக்கு என்ன பாடம் நீங்க புகட்டுறீங்க? அவங்க எவ்வளவு பெரிய நம்பிக்கையோட உங்கள்கிட்ட இருந்திருப்பாங்க. அண்ணன் சீமான் குறித்து ஒரு சின்ன விமர்சனம் வச்சாலும் கூட, நீங்க நாகரிகமா வச்சாலும் கூட தக்க பதிலடியை கொடுக்கணும்னு வருவாங்க. காரணம் என்ன? அண்ணன் மேல அவ்வளவு பாசம் வச்சிருக்கிறாங்க. அந்த பாசம் வச்சிருக்கிற தம்பிகளுக்காவது நீங்க உண்மையா இருங்க. ஏன்னா உங்க பக்கத்துல இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள், அங்க தலைவர்கள் கிடையாது, இரண்டாம் கட்ட நபர்கள் இருப்பாங்கல்ல, நீங்க பண்ணக்கூடிய எல்லா விஷயத்துக்கும் சிங்சாம் போட்டுட்டு அவங்களுக்கு தெரியும் நீங்க என்னென்ன பண்றீங்க, நீங்க யார் யார் கூட பேசுறீங்க, நீங்க யார் யார் கூட தொடர்புல இருக்கீங்க அப்படின்லாம். நீங்க சொல்லுங்க, மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, ஒரு இடத்துல கூட பாஜக தலைவர்களோட நீங்க மறைமுகமா கூட்டணி வச்சுக்கிறது இல்லையா? நீங்க யார் கூடயும் பேசுறது இல்லையா? எத்தனை தலைவர்கள் கூட நீங்க பேசுறீங்க? யார் யாரை நீங்க சந்திச்சீங்க? நிர்மலா சீதாராமனை நான் சந்திக்கல, ஆனா ஒன்னா சொல்லுவீங்களே, என் தாயின் மீது, தலைவன் மீது, தமிழ் மீது சத்தியமிட்டு சொல்றேன்னு ஒரு முறை சொல்லிருங்க. இத்தனை பேர் மேல சத்தியமிட்டு சொல்றேன், நான் யாரையும் சந்திக்கல, யார் இடத்துலயும் நான் பணம் வாங்கல, எனக்கு யாரும் எந்த இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுக்கல, எந்த அஜெண்டாவும் கொடுக்கல, எந்த அசைன்மெண்ட்டும் கொடுக்கல. ஒரே ஒரு முறை உங்க தமிழ் மீது, தாயின் மீது சொல்லிருங்க.